முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு பிரிந்து இருக்கும் உன்னுடைய வாழ்க்கை துணையை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளி விட்டார்கள். யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? அப்படி தெரிந்தால் நீ மிகவும் சந்தோஷப்படுவாய் தங்கமே. உன்னிடம் மிக முக்கியமான விஷயத்தை கூறவே அப்பா இப்பொழுது வந்து இருக்கின்றேன். இதை முழுமையாக கேள். அப்பொழுதுதான் நான் சொல்ல வருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி பல மாயை வலைகள் சூழ்ந்தாலும் உனக்கு எதிராக சதி திட்டமும் நடந்து கொண்டு தான் இருந்தது. உன்னிடம் நெருக்கமாக இருந்துவிட்டு உனக்கே தெரியாமல் உன்னை எப்படி வீழ்த்துவது என்று சிலர் யோசித்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களிடமே நீ சென்று உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்கின்றாய். இந்த பகிர்ந்து கொள்வதால் உன் துணையை நீ பிரிந்தும் விட்டாய். உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய துணை அவர் வீட்டிற்கு சென்றார். ஆனால் அவர்கள் வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே இப்பொழுது ஒன்று சேர்ந்து உன் துணையை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளி விட்டார்கள் தங்கமே. ஏனென்றால் உன்னுடைய அன்பு பாசம் எல்லாமே உன்னுடைய துணையின் வீட்டில் உள்ளவர்களுக்கு புரிந்து விட்டது. நீ எந்த அளவிற்கு அமைதியாகவும் அன்பாகவும் இருக்கின்றாய் என்பது அவர்களுக்கு தெரிந்து விட்டது தங்கமே. அப்பேற்பட்ட ஓர் உறவை நீ பிரிந்து இங்கே வந்தால் இங்கு உனக்கு இடம் இல்லை என்று கூறி உன்னுடைய துணையை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளி விட்டார்கள். இதுதான் நடந்தது. உன்னுடைய உண்மையான காதலுக்கும் அன்புக்கும் பாசத்திற்கும் உனக்கு கிடைத்த மிக பெரிய மரியாதை உன் துணையின் வீட்டில் தங்கமே. இதை கேட்டதும் உன்னுடைய மனது எந்த அளவிற்கு சந்தோஷப்படும் என்று எனக்கு தெரியும். அதைத்தான் உன்னிடம் கூறவே அப்பா இப்பொழுது அவசரம் அவசரமாக வந்தேன். இந்த ஒரு நல்ல விஷயத்தை என்னுடைய பிள்ளையிடம் சொல்லியே ஆக வேண்டும். என் பிள்ளையின் முகத்தில் புன்னகை பார்க்க வேண்டும் என்று எனக்கு தெரிந்தது தங்கமே. இனிமேல் உன்னுடைய துணையின் மனமும் லேசாக மாறிவிடும். தான் செய்த தவறையும் அவர் உணர்ந்து விடுவார். ஒருவருக்கு தவறு என்பது செய்வது இயல்புதான். அதை உணரும் நேரம் வந்துவிட்டால் உணர்ந்து தான் ஆக வேண்டும்.
இப்பொழுது உன்னுடைய துணையும் அந்த தவறை உணர்ந்து விடுவார் தங்கமே. மீண்டும் திருந்தி பழையபடி உன்னிடமே வருவார். நிம்மதியாக இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.